கம்பேக் உங்கள் மீனவன் மறுபடியும் வந்துட்டீங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு மட்டும் நம்ம கடையில் எத்தனை வகையான மீன் வந்துருந்துச்சு?
இன்னைக்கு ஒரு நாற்பது வெரைட்டிக்கு மேலதான் இருக்கும்போது குறையா மட்டும் இல்லை. இப்ப எண்ணி பார்த்தாலே ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு.
சரி, இது எவ்வளோ வெயிட் இருக்கு?
பன்னெண்டு கிலோ கடல் ராஜான
இதெல்லாம் நம்ம தொக்கு பண்ணணும்னு வைங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மீன் எப்படி இருக்கணும், எப்படி வாங்கணும், என்ன டேஸ்ட்ல இருக்கும் அப்படின்னு முதற்கொண்டும் தெளிவாக சொல்கிறாரு.
உள்ள கறி எப்படி இருக்கு.
ஃபிஷர்மேனால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
தம்பி விழுந்துட்டு எந்திரிச்சிட்டேன். இன்னுமே சூப்பரா நடப்பேன், ஓடுவேன்.
ஓகே, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. Hi guys, welcome to welcome to I'm Sampath.
Sivakannan உங்கள் மீனவன் இன்னைக்கு வந்து ஈரோட்ல ரொம்ப வருஷம் கழிச்சு கடை ஆரம்பிச்சிருக்காரு. அது இல்லாம OG உங்கள் மீனவன் அப்படின்ட்டு பேர் போட்டிருக்காங்க. போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவுன்னு போட்டு ஒரு போர்டு இருக்கு. இன்னைக்கு அவர் கடை திறப்பு விழாவுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த போர்டுல போட்டிருக்கிற விஷயம் என்ன, அவர் எப்படி கடை ஓபன் பண்ணாரு, இவ்வளவு நாளா என்ன பண்ணாரு அப்படின்றத ஒண்ணு ஒண்ணா கேட்க போறோம். நாங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியும், மக்களாகிய உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதனாலதான் உள்ள போயிருவோம். சம்பத் கான், நிறைய பேர் வந்திருப்பாங்க, உங்களுக்கு நிறைய வண்டி நிக்குது.
ஆ ஆமாம், அப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் க்ரௌட் ஜாஸ்தியாக இருந்தது. நான் வந்தேன்னே பார்த்தேன், நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்க.
ஆ ஆ
ஆமாம், இப்போ க்ரௌடு கொஞ்சம் இதோ பெரிய பத்து.
ஓகே, உள்ள போயிடுவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம பற்ற பட்டக்கருவாடு இருக்காரு, எப்படி இருக்கீங்க? பழைய சோறு எடுத்து வந்தீங்களா? சூப்பர்.
ஆ சூப்பர். பழைய கஞ்சியெல்லாம்
எங்க வந்தாலும் அந்த பழைய சோறு தாங்க. இன்னைக்கு பழைய சோறை சாப்பிட்றோம். ரைட்டு, உள்ள உள்ள போயிட்டு வந்துருவா. ரைட், வந்துடுறேன். பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா நிறைய மீன் வந்துருந்துச்சு அப்படின்னாரு. இப்போ பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு அந்த மீன்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கு. அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணங்கண்ணே.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கலாம்.
கம்பேக் உங்கள் மீனவன் மறுபடியும் வந்துட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
ரைட், போயிட்டு நான் எடுத்தோன்னே ஒரு கேள்வி கேட்கணும். அது என்ன உங்கள் மீனவன் பேர் இருக்கு, மேல ஓஜின்னு இருக்கு, கீழே போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவுன்னு இருக்கு.
ம் ஆ
இது என்ன? இதெல்லாம் நான் ரெகுலரா பார்க்காத ஒரு வித்தியாசமா இருக்கு, என்னன்னு சொல்லுங்க. ஆ
ஓஜிக்கு மீனிங் வந்து ஒரிஜினல். ஒரிஜினல் உங்கள் மீனவன் இதுதான், அதான் OG. போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவுனா நம்ம நேரடியாக போட்டில் பிடிச்சி நம்ம மக்கள்கிட்ட கொடுக்குறோம்ல.
சரி
இதில் இடையில யாருமே கிடையாது.
சரி,
இடையில ஸ்டாக் வைக்கிறதுக்கான இடமும் கிடையாது, ஏஜென்ட்டும் கிடையாது.
கரெக்டாக நீங்களே எடுத்து வந்து நீங்களே கொடுக்கறதுனால
நம்மளே கொண்டு கொடுக்குறதுனால போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு.
உறவு. இன்னைக்கு மட்டும் நம்ம கடையில எத்தனை வகையான மீன் வந்துருந்துச்சு?
இன்னைக்கு ஒரு நாற்பது வெரைட்டிக்கு மேலே தான் இருக்கும்போது குறையா மட்டும் இல்லை. இப்போ எண்ணி பார்த்தாலே ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு.
சரி,
கிட்டத்தட்ட செவன்டி எழுபது சதவீதம் மீன் முடிஞ்சு போச்சு கொண்டு வந்ததில்.
அப்படியா?
ஆமாம்
இன்னைக்கு நாற்பது வகையான மீன் சொன்னீங்கல்ல, அப்படியே வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணுங்க.
ஆமாம். பாறை, வெலை மீன், வஞ்சரம், கடவுராலு, இறாலு, வாவலு, ஐ வாவலு, பிளாக் வாவலு, கொடுவா, இந்தியன் சாலமன், மஞ்சக்கிளி, ப்ளூ நண்டு, கண் நண்டு, டைகர் பிரானு, சின்ன பிரானு, பசந்தி, தரலை, செப்புளி, சுறா, சீலா, தடியன், தோழன், மதனம், உருட்டு நகர, திளி, வெல்
ஆ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு மேலே சொல்லிட்டாரு.
இருபத்தஞ்சுக்கு மேலே இன்னும் வாங்க சொல்கிறேன். இது இந்த செம்பாறை, அப்புறம் கிளி மீன், இதுகள் எல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும்.
ஆ ஆ
விலை ஐவாவில் சொல்லிட்டேன்.
ஐவாவில் சொல்லிட்டீங்களா? ஆ
விலை மீன்லையே ஃபர்ஸ்ட் விலை மீன், செகண்ட் விலை மீன், சூப்பர் விலை மீன்.
ஓ ஓ சரி,
அதை கிரேடு வாரியா இப்படி கால்குலேட் பண்ணும்போது நாற்பது வெரைட்டி வந்துடும்.
பார்த்துங்க. நார்மலாக நம்ம ஒரு மீன் கடைக்கு போயிருந்தோம், இல்லைன்னா ஒரு ஒரு மீன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு அந்த மாதிரி நம்ம போயிருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வகையான கடல் மீன் கிடைக்கும். உங்கள் மீனவனுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வகையான மீன் கிடைக்குது. நானே சில மீன் இங்கே பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி மீன்லாம் என்னவெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத நானே தெளிவாக உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சொரா மீன் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. எவ்வளோ வெயிட் இருக்கு?
பன்னெண்டு கிலோ.
வாயை பார்த்தாவே விசித்திரமா இருக்கு. நான் இது
அண்ணே கடல் ராஜான கடல் வேட்டைன்னு வந்தான், கொற்றமா வேட்டையாடுவான்.
சம்பத்கான் கண்ணில் படிச்சாது.
மீனை மட்டும் வேட்டையாடாது, கடல் கடல்ல விடுற மனுஷனையும் வேட்டையாடு.
ஆ
கட்டிச்சிருக்குண்ணே நிறைய பேருக்கு சுறா கட்டிச்சு காலெல்லாம் போயிருக்கு.
சரியான, அப்படியே விடுங்க, சரியான சைஸ் இது.
ம்
இந்தாங்க பிடிங்க பெத்த பீஸ்.
இல்ல நான் பிடிச்சிட்டேன்.
இந்தாங்க பெத்த பீஸ், சரியான சைஸா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே வைங்க.
பல்லு பார்த்தீங்கன்னா பல்லோட வரிசைலாம் கண்ணா பின்னான்னு இருக்கு. இப்போ நார்மலாக வந்து மீன் வீட்டுக்கு வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஒரு கிலோ வாங்குவாங்க, இல்லை ரெண்டு கிலோ வாங்குவாங்க. நான்லாம் போனால் ஒரு மூணு கிலோ வாங்குவேன், நல்லா விரும்பி சாப்பிட்றனால.
பெரிய ஃபேமிலின்னா அது
இப்போ இவ்வளோ பெரிய மீனாக இருக்கு. இப்போ சின்ன மீனே கிடையாது. சொரா மீன் வேணும் எனக்கு, ஒரு மூணு கிலோ தான் வேணும்னா என்ன? அப்படியா?
பெரிய மீன் வந்து என்னைக்குமே கறி அடைக்கு தான் கொடுக்கும். ஏன்னா இவ்வளவு வருஷம் யாரும் வாங்க மாட்டாங்க, அப்பவும் கறி அடைக்கு கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர். ஆ அருமை. இப்போ யாரும் சொரா மீன் கேட்டிருக்காங்களா?
இப்போ இருக்கு ஆர்டர் இருக்கு.
இருக்கா? இந்த சொரா மீனை வெட்டுறோம், அது எவ்வளோ கறி வருதுன்றதை பார்க்குறோம்.
இப்போ இந்த வெட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெட்டிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில்
இந்த மீன் பேர் என்னன்னா கொடுவா.
கொடுவானா, கடல் கொடுவா.
இங்கே பாருங்க, இது தூண்டில் போட்டு தான் பிடிக்கிறதா? அது வாய்க்குள்ள அப்படியே தூண்டில் இருக்கு பாருங்க, இந்த நரம்போடு தூக்குறது.
ஆ ஆமாண்ணா, தூண்டில் போட்டு குடிக்கும்.
நார்மலாவே வந்து தூண்டில் மீன்னாவே வந்து அது ஒரு தனி சிறப்பு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அது என்ன சிறப்புனா, அது தூண்டில் மீன்னாவே விலை ஜாஸ்தியாம் இல்லையா? என்ன காரணம்?
ஆமாண்ணே, நான் தூண்டில் மீன் இப்போ நான் சொல்கிறேன்ல, இப்போ இந்த வலை வஞ்சரம் வந்து எட்நூறுரூவான்னு வைங்களேன், தூண்டி வஞ்சரம் ஆயிரத்தி இரநூறுவா.
சரி,
இப்போ மடி வஞ்சரம் இருக்குன்னா தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும், வலை வஞ்சரம் எண்பது சதவீதம் நல்லா இருக்கும் பிடிச்ச கொஞ்ச நேரத்தில்.
ஆ ஆ
ஆனால் தூண்டி வஞ்சரம் மட்டும் நூறு சதவீதமே நல்லா இருக்கும்.
right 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 right.
அதனால தான் அதுக்கு அவ்வளோ மதிப்பு.
தூண்டி வஞ்சரம் வந்து எவ்வளோ நேரத்தில் கரைக்கு வரும்? ஆ அப்படியா?
டெய்லி ஃபிஷிங் தான் தூண்டிங்க.
இந்த வஞ்சரம் வந்து தூண்டில பிடிச்சதா எப்படி?
இது இது வந்து லாஞ்சி வஞ்சரம், மடி வஞ்சரம்.
நல்ல வஞ்சரம் டெம்பரா இருக்கே.
ஆமாம், இது வந்து மடி வஞ்சரம்.
ஆ
மடியில் வந்துக்கிட்டு நிறைய மீன் வரும்போது இந்த மூக்கெல்லாம் பட்டிருக்கு பாருங்க, மீன்கள்லாம் மொத்த மொத்தம் உயிரோட அந்த தூரில் கிடக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இப்படி குத்தி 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 அந்த ஒன்றாகும்.
ஆ ஆ ஆ எல்லா மீனும் அப்படியே ஒன்றா எடுத்துகிட்டு வர்றதுனால அதில் வர காயந்தான் இதெல்லாம்.
ஆமாம்,
ரைட். இதே தூண்டில்னா இதெல்லாம் வராது.
வராது, எந்த டேமேஜுமே இருக்காது. ஒரே ஒரு ஊக்கு போடுவாங்க போட்டுக்குள்ள இருந்து தூக்குறது, அந்த ஒரு ஊக்கு மட்டும் தான் இருக்கும்.
ரைட்.
அந்த மீனுக்கு நம்ம தூண்டி வந்தோம்னு கண்டுபிடிச்சோம்னா அந்த ஊக்கு வாயில தூண்டி இன்னொன்னு நம்ம பஞ்ச் பண்ணா கூட கை வந்து ரப்பர் மாதிரி பஞ்சாகும், அவ்வளவு இதா இருக்கும்.
இந்த மூக்கியூரில் போயிட்டு முத முதல்ல நாங்கள் போயிட்டு சமைச்ச மீன் இதுதான் கிளி மீன்.
கிளி மீன் சமைச்சு ஏதோ இதுல ஏதோ ஒன்று பண்ணி இதோடைய வாலு கிளி வார் மாதிரி இருக்கும், கண்ணு கிளி கண்ணு மாதிரி இருக்கும், இந்த வாய் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கிளிக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம். இது பல்லு. இப்போ சொராக்கு ஒரு பல்லு பார்த்தோம்ல, இந்த மீனுக்கு ஒரு பல்லு பாருங்க.
சொண்டு அது மாதிரி இதுக்கு ஒரு சொண்டு.
கிளிக்கு எப்படி வாய் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. இது வந்து நார்மலாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கிளி மீன்லாம் கரைக்கு வந்த உடனே வந்து எக்ஸ்போர்ட் போயிடும்.
ஆமா,
இப்போ நம்மளால தான் இங்கே கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி இங்கெல்லாம் கொண்டாந்துருக்காப்புல.
ஐவாவல்
ஐ வாவல். இது சைனீஸ் வாவல்னு ஒன்று இருக்கா?
இது வந்து சரியான டாப். நீங்க வாங்கி மண்டபத்தில் வாங்கினீங்களே, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஆமாம்.
ஒன்று கடற்கரையில்
இந்த ஒரு ராமேஸ்வரம் கடற்கரையில் கரெக்டாக அந்த சைஸ் தான். இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின ஒரே மீன்.
ஒரே மீன்.
என்ன காரணம் அப்படின்னா எனக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு ஐ வாவல். ஏன்னா இப்போ ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது வாவல்லேயே வந்து ஒன்று வந்து இங்க இருக்கு வருங்க.
ஆ அது ஒயிட்டு,
இது வந்து வெள்ளை வாவல்னு சொல்லுவாரு, இது வந்து கருப்பு வாவல்.
இது வந்து பிளாக்கு.
இப்போ ரெண்டு வாவல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வாவல்லையும் வந்து இருக்கிறதுலே பெஸ்டான வாவல் வந்து இந்த ஐ வாவல். ஏன் அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா நம்ம விலைக்கெல்லாம் வெளில வராதுங்க, எக்ஸ்போர்ட் போயிருந்தாப்ல.
ஆமாம்,
அப்போ சாப்பிட்டே ஆகணும்னு எனக்கு ஆசை.
ஏலத்தில் கேட்டு எடுத்தாங்க அண்ணு.
ஆமா, டேஸ்ட்டும் அதே மாதிரி தான். இன்னைக்கு என்ன ரேட்னு இது நம்ம கிட்ட?
இன்னைக்கு வந்து நம்மளோட ஆயிரத்தி இரநூறுவான்னு.
என்ன கடற்கரையோட கம்மியா இருக்கு.
எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணுறதை விட ஒரு நூறுரூவா மார்ஜின் வைப்போம், அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம்,
சூப்பர். ஆனா இந்த ஐ வாவல் எல்லா கடையிலையும் கிடைக்குதா? இல்லை எக்ஸ்போர்ட் தான் போயிடும்?
எங்கேயுமே ஒரு கடையிலோட இருக்காது, நம்ம கடையில் இருக்கு, கடற்கரையில் இருக்கு.
ஒண்ணு கடற்கரை, இல்லைன்னா உங்கள் மீனவன், ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும்.
நம்ம
ஐ வாவல் வேணா வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான வாவல் இருக்கு. அதாவது பிளாக் வாவல்னு இதை தான் சொல்லுவாங்க, இதை வந்து ஒயிட் வாவல்னுவாங்க, இது வந்து ஐ வாவல்னுவாங்க. இருந்தாலும் நம்ம வெளியில போய் வாங்கும் போது நம்ம நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு மீன் வாங்கினீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் இருக்கு. இதுக்கு வந்து ஐ வாவல் அப்படின்றது நீங்க எப்படி பார்த்து வாங்கணும், பேர் என்ன வேணாலும் வச்சுக்கிட்டோம், நீங்க எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றத இவர்கிட்ட கேட்டுருவோம். ஏன்னா இவர் தெளிவா சொல்லுவாரு.
ஏன்னா இப்போ முதல்ல இந்த வாவல்ல பற்றி இதை சொல்லிக்கிறோம். எப்படி வஞ்சர மீன் வந்து நம்ம தமிழ்நாடு சூப்பர் ஸ்டாரா, இவர் வந்து பேன் இந்தியா உலக சூப்பர் ஸ்டார். நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் இது இந்த பாம்பரட்டுக்கு வந்து மீன் இனத்திலே நம்பர் ஒன் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு மீன்.
ம்
ஆனா எல்லாரும் பாம்பரட்டுன்னு சொன்ன உடனே ரொம்ப டேஸ்டான மீனா இருக்கவும் அது என்ன மீனாலும் டைமண்ட் ஷேப்ல இருந்துட்டாலே பாம்பரட்டு நம்பி வாங்கிடுறாங்க.
ம் ஆ
இப்ப பாக்குறதுக்கு இதுவும் டைமண்ட் ஷேப்ல இருக்கு. இதையும் நிறைய இடங்கள்ல பாம்பரட் சொல்லி விற்கிறாங்க, இதையும் பாம்பரட் விற்கிறாங்க.
ஆமா. ஓ ஓ ஆ சரி.
இன்னொன்று கருப்பு ஒரண்டைன்னு சொல்லி இருக்கும் ஒரு மீன். அது பார்த்தா பிளாக் பாம்பரட் மாதிரியும் அச்சசல் இருக்கும். வாலுல மட்டும் ஒரு முள்ளு இருக்கும், இதுல முள்ளு இருக்காது.
அப்படியா?
அதுல வந்து இப்படி ஒத்த முள்ளு இப்படி பெருசா இருக்கும், மஞ்சள் கலர் அடிச்சிருக்கும். அந்த மஞ்சள் கலருக்குள்ள அந்த முள்ளு மதுங்கி பதுங்கி இருக்கும்.
ஓகே.
இப்படி நிமித்தம்னா இவ்வளவு பெருசா இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும் முள்ளு.
ஆ
அதையும் விற்காங்க. இது நான் வந்து நம்மளே போய் நிறைய மார்க்கெட்ல நம்ம பார்க்கும்போது நடக்கிற விஷயம், அதுக்காக நம்ம யாரையும் குறை சொல்லல. இதுல
பார்த்துங்க மக்களே, இங்க வந்து நிறைய வகையான மீன் இருக்கு. இதுவும் வாவல், இதுவும் வாவல், இதுவும் வாவல். ஆனா இது வாவல் கிடையாது. நிறைய பக்கம் வாவல் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்களாமா. கவனமா நீங்க பாத்துக்குங்க.
அதே மாதிரி இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் பாக்குறது, ரெண்டுமே கருப்பா இருக்கா.
ஆமா.
சில இதை சைனீஸ் வாவல்னு சொல்லி விற்பாங்க. ஆனா ஆனா இந்த வாவலுக்கு வந்து அந்த செதில சுரண்டனோம்னா இந்த ஒயிட் வாவல் கறி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிரும்.
அப்படியா? ஓகே ஓகே. ஆ ரைட்டு. ஆ
ஆனா இதுக்கு செதில சுரண்டுறாங்கன்னு பெரிய செதில சுரண்டோம்னா அந்த மாதிரி இருக்காது.
ம்
அந்த செதிலுக்கான அந்த டாட்டு இருக்கும் அது ஃபுல்லாவே.
நீங்க சொன்னாவே வர மாட்டேங்குது.
ஆஹ் இந்த பாருங்க, இதுல உள்ள செதிலு தெரியாது.
ஆமா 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 ஆமா.
ஆனா இதுல வந்து மீனுக்கு அந்த லாம்பு இருக்கா அவ்வளவு பெருசா இருக்கும்.
ஆ
அதே மாதிரி இந்த ரெண்டு மீனுக்குமே ஐவாவலுக்கும் வாலுல இந்த அரும்பு இருக்காது, ஒயிட் வாவலுக்கும் அரும்பு இருக்காது.
ஆ ஆ ஆமா.
ஆனா இந்த மீனுக்கு வந்து இந்த அரும்பு இருக்கும். நீங்க கையை வைங்களேன், கத்தி மாதிரி இருக்கும்.
தெரியுது தெரியுது. பாத்துங்க, தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது வெண்டைக்காய் வாங்கும்போது எப்படி உடச்சி பார்த்து வாங்குறோமோ, இனிமேல் ஐவாவலை வாங்கும்போது சுரண்டி பார்த்து வாங்குங்க. இந்த பக்கம் சுரண்டா அந்த கருப்பு வருதுன்னாரு. உண்மையிலேயே போதுங்க அதெல்லாம். இந்த மீன் பேர் என்னண்ணே?
இது வந்து செம்பாறைன்னு சொல்லுவோம்.
செம்பாறை.
ம் வெலை மீன் இருக்குல்ல, வெலை மீன் சூப்பர் மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் எப்படின்னா இருக்கும்? ஆமாம், Right, okay. இந்த மீனே வந்து ஒரு லட்ச ரூபா போகுமா? இந்த சைஸ் இந்த சைஸ் தான் இருக்கும்.
கூரல் கூரல் நேற்று தான் நேற்று ராமேஸ்வரத்தில் நம்ம தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தவங்களுக்கு வந்துச்சு. ரெண்டு மீன் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு
அப்படியா? ரெண்டு மீன். அந்த மீன் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள ஒரு டியூப் மாதிரி இருக்கும். மீன் விலை கிடையாது, அந்த டியூப் தான் அதோட விலை.
விலை. அந்த டீப்பு தான் டேஸ்ட்னா ரொம்ப இது பண்ணா சாப்பிட்ருக்கீங்களா?
அந்த மீன் டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஆமா, பண்ணா ரைட் ரைட்.
அந்த டேஸ்ட் சோறு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுரால். இப்போ சமீபத்தில் கன்னியாகுமரியில் ஒரு டாக்டர் வந்து மீன் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நன்றி மசாலா வச்சு இந்த கடவுராலை போட்டு ஒரு மீன் பிரியாணி பண்ணியிருந்தோம் இல்லையா?
சமைச்சு குடித்தோம். ஆமாம், மீன் பிரியாணி.
சரியான டேஸ்ட். அதெல்லாம் சாப்பிட்டா மட்டும்தான் புரியும் அந்த மீன் எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு.
மீனில் பிரியாணி செய்யலாம்னா சூப்பராக என்ன செஞ்சாங்க. நான் மீனில் கலவான ஒரு மீனில் பிரியாணி அதில் மட்டும் தான் செஞ்சுருக்கோம்.
ஆமா,
நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஏன்னா அதோடைய கறி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், உடையாது. இந்த மீன்லாம் நைஸாக இருக்கும், தோலை உரிச்சோடனே பஞ்சு மாதிரி இருந்துச்சு.
ஆ வா ஆ
எப்படின்னா பிரியாணி செஞ்சேன்னு கேட்டேன். அந்த பிரியாணி வந்து அண்ணன் சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாங்க.
வாங்க,
இந்த தோல் மட்டும் தான் அதுக்கு ரப்பா இருக்கும், உள்ள கறி பஞ்சு மாதிரி இருக்கும்.
சரி, ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு. வாங்க அங்கே போயிடுவோம். நான் ஏற்கனவே சொன்னல, சங்கரா மீன் மாதிரி இன்னொரு மீன் இருந்துச்சு. ஆனால் சங்கரா மீன் என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு அந்த மீன் இங்கே இருக்கு பாருங்க. ஆ, இதுதான் சங்கரா.
எந்த மீனை கொடுத்தாங்க? இதான் சங்கரம். ஆ ஆ இந்த மீன்.
இந்த மீன் வாங்கலை நான். இதே மாதிரி சகப்பா இருந்துச்சு, சங்கரா மாதிரியே இருந்துச்சு.
இதுலேயும் இன்னொரு மீன், சின்ன மீன் இருக்கும், ஒல்லியா இப்படி உருளையா இருக்கும். இது உருட்டு நகரை.
ஆ ஆ உருட்டு நகரை
ஆமாம், வாலில் மச்சம் இருக்கும் உருட்டு நகரை. நிறைய இடங்கள்ல இதையும் சங்கரான்னு சொல்லி விற்கிறாங்க.
ஈ அப்படிங்களா? ஆனால் சங்கரா லெவலுக்கு டேஸ்ட் இருக்கிறது இல்லையே, இருக்கிறதுல பார்த்துக்குங்க.
ஆமாம், டேஸ்ட் இருக்காது இது.
இதுதான் சங்கரா. நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா உங்களுக்கு நல்லாவே மீன் குழம்பு வைக்க தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா சங்கரா மீனை போட்டு பண்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதில் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ சங்கரா மீன் இந்த கறி ரெண்டு கறியும் வித்தியாசம் எப்படி பார்க்கலாம்னா, கறி வந்து முள்ளு தட்டுற வரைக்கும் இதே மாதிரியே உள்ள கறி இருக்கும். புட்டு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்குது.
ரைட் ரைட். புட்டு
புட்டு செய்கிறதுக்கு அந்த லேயர் லேயராக இருக்கும், மாவு மாதிரி உள்ளாமல் உதிரியாக உளும் புட்டு.
ஆ ரைட்டு.
இந்த மீன் வந்து கறியோட ஒட்டி இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். இது வந்து செப்புளி.
சங்கரான்னு சொல்லி தான் விற்கிறாங்களா?
சின்னதாக இருந்தால் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்.
சரி. ஆ,
இது வந்து ஒரு நானூற்றம்பது கிராம் மேலே போயிட்டுனா விலையும் வந்து ரொம்ப அதிகமாக, விலை மீன் மாதிரியே இருக்கும்.
நிறைய பேர் மீனை போவோம் வாங்குவோம், ஆனால் மீன் எப்படி இருக்கணும், எப்படி வாங்கணும், என்ன டேஸ்ட்ல இருக்கும் அப்படின்னு முதற்கொண்டும் தெளிவாக சொல்கிறாரு.
உள்ள கறி எப்படி இருக்கு?
ஃபிஷர்மேனால் மட்டும்தான் சொல்ல முடியும். இவர் மீன் பிடிச்சி இவர் மீனை சாப்பிட்டு அதோட அனுபவத்துல தான் இங்கே மீன் கடை வச்சிருக்காரு. எனக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து நண்டு தான்.
ஆமாம்,
எல்லாருக்கும் தெரியும், நான் தள்ளு வண்டி போது நண்டு சூப்பு தான் வித்துட்டு இருந்தேன்னு.
அண்ணன் அண்ணன் கடைக்கு போனாலே ஸ்பெஷலே நண்டு சூப்பு தான்.
ஆமாம், நண்டுல பெஸ்ட்டு நானே சொல்லிடுறேன், இவர்கிட்ட கேட்க வேணாம். பொட்டு நண்டு நல்லா இருக்கும். ப்ளூ கிராப்னு ஒரு நண்டு இருக்கு, அது இருக்கா?
நண்டு இருக்கு முடிஞ்சுண்ணா, அதெல்லாம் வந்துச்சு முடிஞ்சிட்டு.
வந்துச்சா காலைல? அப்படியா?
அதெல்லாம் கெ எங்கேயுமே கிடைக்க மாட்டேக்கா, அதனால வந்த உடனே தூக்கிட்டாங்க,
ஆ ஆமாம், அந்த ப்ளூ கிராப்லாம் இருக்கு பாருங்க. கடற்கரையிலேருந்து வெளியில வந்துச்சுன்னு வைங்களேன், நேராக ஒரு கம்பெனிக்குன்னு போவோம்.
அவிச்சு எடுத்துருவாங்க.
அந்த கம்பெனிலேருந்து நேராக எக்ஸ்போர்ட் போயிடும். காலையில இருந்துச்சாமா, அதோட வீடியோ இருந்துச்சுன்னா நான் அப்படியே போட்டு வரேன், நீங்கள் பாருங்க. அந்த நண்டு தான். வேற என்ன மீன் வந்திருக்கு?
வேற வந்து பிராணுண்ணா.
டைகர் ஃப்ரெண்ட்னுவாங்களா, அதானே இது?
ஆ ஆமாம், இது டைகர் பிரான்னா இது இன்னும் கொஞ்சம் கருப்பாக வரும்.
ஆ ஓஹோ
இப்போ வந்து பெரிய சைஸு ஒரு பதினஞ்சு பா பதினஞ்சு பீஸ் ஒரு கிலோ இருந்தாலே டைகர் பிரான் தான். அது பதினஞ்சு பீஸ் ஒரு கிலோ இருக்கும்.
ஆ ஓ, இது ம்
ஆமாம், இது வந்து முப்பது பீஸ் இருக்கும். இப்போ பாருங்களேன், கரெக்டாக பாதிக்கு பாதியோட சின்னதாக இருக்கும்.
இறால்.
இதெல்லாம் நம்ம தொக்கு பண்ணணும்னு வைங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்களா, இங்கே இருக்கு பாருங்க.
லெதர் ஜாக்கெட் கத்தி
இது என்னன்னா நம்ம பர்ஸ் வச்சிருந்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மீன் இது. அப்படியே இந்த தோலை உரிக்க வேண்டியதுதான்.
பொரிச்சோம்னா கறி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சென்னையில் நம்ம தானே இதானே பொரிச்சு வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமா
அப்பா யா
இல்லைங்க,
இங்கே
பாருங்க,
இங்கே இருங்க உருவத்தை
தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கலர்ல இருக்கு, உரிச்சதுக்கு அப்புறம் என்ன கலர்ல இருக்கு பாருங்க.
பாம்பரட்டு மாதிரி எப்படி ஆயிரும். ரொம்ப நைஸ்.
அப்படியே தக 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 தகன்னு மின்னுது பாருங்க. நார்மலாவே நம்ம மீனை வச்சு சமைக்கும் போது அந்த மீனுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும், அதோட டேஸ்ட் தான் வரும். இந்த லெதர் ஃபிஷ்ஷை வச்சு நம்ம எப்படி வேணாலும் சமைக்கலாம். அதாவது சிக்கன் வந்து நம்ம என்ன மசாலா கொடுத்து சமைச்சாலும் அது எடுத்துக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த மீனும். நம்ம என்ன மசாலா கொடுத்தாலும் அந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி இந்த மீன் டேஸ்ட் மாறி.
என்ன
நீங்க கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்க. இதுவும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதையும் வாவல்னு சொல்லி விற்கிறாங்கண்ணே.
ஆமாண்ணா இதை ம் ஆ ஆ ஆ
என்கிட்ட மேட்டுப்பாளையத்துல மீன் வாங்கினேன், கட் பண்ணி வந்துருச்சு. இதுக்கு பேர் என்னதம்மா சொன்னாரு, பாறை வாவலாம். அப்படி எதுவும் மீன் இருக்கா பாத்துங்க.
அவங்கவுங்க வச்சுக்கிற வேண்டியதுதான்.
இந்த மீனை தான் என்கிட்ட பாறை வாவல்னு வித்தாங்க. இதை எடுத்து காமிச்சாரு.
ஆனால் அண்ணனோட நம்ம கூட இருந்தே அண்ணனை இது பண்றாங்களே மீனில்.
ஆமா ஆமா, இப்ப உங்ககிட்ட எல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல.
ஆனால் நிறைய கற்றுக்கிட்டீங்கள அண்ணனை. மீனை பற்றி அண்ணனுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருச்சு.
ஆமா, நிறைய கத்துக்கிட்டே இருக்கணும். மக்களாகிய நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. அதனாலதான் இந்த வீடியோ. இதுலதான் இந்த ஒமேகா த்ரீ ஜாஸ்தின்னு சொல்றாங்க இந்த மீன்ல தானா?
ஆமாம், அதிகமாக இருக்கு.
ஏன்னா நார்மலாவே வந்து இந்த பாடி பில்டிங் பண்றாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து இந்த டியூனா ஃபிஷ் சாப்பிடுவாங்க.
ஆமாம், இந்த மீன்
அதுக்கப்புறம் இந்த சால்மன் அப்படின்னுவாங்க. சால்மன் ஃபிஷ்ல வந்து ஒமேகா த்ரீ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னுவாங்க.
அதிகமாக இருக்கு.
இதுதான் இந்தியன் சாலமனா, பாத்துக்கங்க. இது டேஸ்டே பண்ண இருக்கும்.
நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போய் சமைச்சு போறீங்களா? உங்க ஆளு ஏதோ வெளிநாட்டு சாலமன் சாப்பிட்டாங்க நான் சொன்னாங்க.
ஆமா.
இதை அது ஆரஞ்சு கலர் ஒன்று இருக்குமா? அது ஆமாம், நான் பார்த்த வீடியோ பார்த்தேன்.
ஆ, அதை நாங்க சமைச்சோமே துபாயில. ஓ, அந்த மீன் தானே அது?
அந்த மீன் இது இந்தியாவில் உள்ளது.
ஐயோ குத்திருச்சுன்னா.
இதில் வந்து கறி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்காது.
ரைட்டு.
இது நம்ம இந்தியாவில் உள்ளதுனால ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும்.
அங்க வந்து துபாயில நம்ம ஜப்பர் பாய் கடை ஓப்பன் அன்னைக்கு நாங்க போயிட்டு அங்க போயிட்டு அங்கதான் அந்த மீன் கிடைக்கும், நாங்க வேற எங்கேயுமே கிடைக்காதான். அப்ப இங்க சமைச்சே ஆகணும்னு சொல்லி அந்த மீனை பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ரோஸ் கலர்ல இருக்கும். வெறும் சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சோண்டு கார்லிக்கு, பட்டர், இது மட்டும் தான் போட்டான். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. ஒமேகா த்ரீ ஜாஸ்தியா இருக்கு, கிடைச்சா சாப்பிடாம விடாதீங்க. இந்தியன் சாலமன் மீன் வாங்குறதுக்கு நல்ல கூட்டமா இருக்கு. அப்படியே வரிசையா பில் எடுத்து அப்படியே மீனை போட்டிருக்காங்க பாருங்க. ரைட்.
பெத்த பீஸை வெட்டி வச்சுக்கிறாங்க. சுறாக்கு.
சாரா என்ன அந்தோனே, என்ன அலப்பறை பண்றீங்க போல இருக்கு?
அப்புறம் நம்மளை தானே பண்றோம்.
சரியா ஆள் இல்லை போல இருக்கு, அதான் ஆள் உள்ள இறங்கிட்டாரு. மக்களோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
நினைச்சு கூட பார்க்கல. சுத்தமா லோக்கல் ப்ரொமோஷனே பண்ணல.
சரி.
எந்த ப்ரொமோஷன் ஒரு நோட்டீஸ் விட்டல, எதுவுமே பண்ணல.
ஆ ஆ
நம்ம சேனல்ல மட்டும்தான் வீடியோ போட்டோம்.
ஆ
உண்மையிலேயே ஏகப்பட்ட ஒரு வரவேற்பு. ஏன்னா ஈரோடு மக்கள் எப்பவுமே நம்மளுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணாங்க.
பாருங்க. அப்படியா?
ஆன்லைன்ல இப்போ ஆர்டர் கொடுக்கும்போது எனக்கு ஈரோடுல நிறைய ஆர்டர்.
ஆ, கோயம்புத்தூர்ல ஆர்டர் நிறைய வந்திருக்குமே.
அதான் கோயம்புத்தூர் ஈரோடுல கூட, கோயம்புத்தூரை விட ஈரோடுல.
அப்படியா? அருமை. இந்த பெரிய சொரா சொன்னல, அதை வெட்டிட்டாங்க.
பெத்த பீஸ் அப்படியே ரோஸ்ட் போடலாமா?
ஆ அப்படியே ஒரு மீனை ரோஸ்ட் பண்ண ஒரு கிலோ.
நம்ம நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் வெட்டி சமைச்சு கொடுத்தா தான் பிடிக்கும். கட்டிங் ஏரியாலாம் ரொம்ப பிஸியாக இருக்கு, நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அடுத்தது போயிடலாம்.
கடை திறப்புக்கு ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கீங்களாம்மா? என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
அயில மீன் தான் இன்னைக்கு ஆஃபர் கொடுக்குறோம். எப்படின்னா ஒரு கிலோ வாங்குறவங்களுக்கு அரை கிலோ ஆஃபர், ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு ஒரு கிலோ, ஒரு கிலோக்கு மேல நோக்கம் போல கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஃபர்.
அப்ப ரெண்டு கிலோ வாங்கினா ஒரு கிலோ கொடுத்துருவீங்களா?
ரெண்டு கிலோ வாங்கினா ரெண்டு கிலோ வாங்கிட்டு இருக்காங்க, அள்ளி போடுங்க அள்ளி போடுங்கன்னு.
அப்படியா? Super super.
Offer கொடுக்கணுமேன்னு கொடுக்காம அதுவுமே ரொம்ப குவாலிட்டியா தரமான மீன் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. சரி, உங்க பேருங்க?
சரவணன்.
ஓகே, என்ன மீன் வாங்க வந்திருக்கீங்கண்ணா நீங்க?
நான் வந்து டைகர் இறால் வாங்கலாம்.
ஓ, ப்ரான் வாங்கலான்னு வந்தீங்களா?
ஆமாம், ப்ரான்
ஓகே ஓகே. இப்போ வந்து எப்படி பார்த்து தெரிஞ்சு வந்தீங்க?
கடல் மீனவன்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஆரம்பத்துலேருந்தே அவரை லைக் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா.
அதனால் அவர் எங்கே கடை வச்சாலும் மொதல் ஆளாக வந்து நின்று பார்த்துருவேன்.
இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க?
இதுக்கு முன்னால் அந்த கடையில் வாங்கும்போது நல்லா சூப்பராங்க.
மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அவர் இல்லாத போது வந்து வாங்கி.
ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஈரோடு மக்களுக்கு எந்த மாதிரி மீன்லாம் பிடிக்குது அப்படின்ட்டு மீன் வாங்கி வெட்ட கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டுருவோம். இந்த பக்கம் இருக்காரு, ஏன்னா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இருக்கீங்க? ஏன்னா ஆல்ரெடி வாங்கிட்டீங்க போல இருக்கு, அப்புறம் எதுக்கு வெயிட்டிங்க?
நல்லா இருக்கேங்க. வாங்கிட்டேண்ணா. ஃப்ரெண்டுக்கு.
ஓ, ஃப்ரெண்டுக்கா?
ஆமாம், ரெண்டு ஐட்டம் வாங்கியிருக்கிறேன்.
என்ன மீன் வாங்கியிருக்கீங்க? ஆ
வஞ்சரா மீன் ஒன்று, இன்னொரு ஐட்டம் ஒன்று, ரெண்டு வாங்கியிருக்கிறேன்.
ரைட், பார்ப்போம்.
சரி, உங்கள் பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரி, எந்த ஊர்?
ஈரோடு.
என்ன மீன் வாங்கலான்னு இருக்கிறீங்க?
சங்.
குழம்பு மீனுக்கு எது நல்லா இருக்குன்னு கேட்டால் சங்காரா நல்லா இருக்குன்னு இருக்காங்க.
சங்கரா.
சங்கரா மீன்
இது உங்கள் மீனவன் கடையில் இதுக்கு மாதிரி மீன் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, வந்து பார்த்துட்டு போயிடுவோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சங்கரா மீன் அருமையாக இருக்கு. என்ன குழம்புக்கு வைக்கலான்னு இருக்கிறீங்க?
கண்டிப்பாக
அது குழம்புக்கு நல்லா அருமையாக இருக்கு. கண்டிப்பாக வச்சு பாருங்க, சரிங்களா? ஆ,
மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இல்லை, உங்களுக்கு தேவையான எல்லா வெரைட்டியுமே இங்கே கிடைக்குது. நீங்கள் தனித்தனியாக எங்கேயும் போய் மார்க்கெட்டில் தேட தேவையில்லை. நேராக வர்றீங்க, உங்களுக்கு தேவையான மீன் ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு உள்ளது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வாங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு.
எல்லா உங்கள் மீன் கடையிலையுமே ப்ளூ கலர் இருக்கு. ஏன் இப்போ ஆரஞ்சு கலர் போட்டீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன இப்போ நான் என்ன சொல்றது வந்துக்கிட்டு, அது ஊதாவா இருந்துச்சு.
உங்ககிட்ட நல்ல பதில் எதிர்பார்க்குறேன்.
அதுக்கு அது வந்து அது வச்சதுக்கு ரீசன் வந்து கடல் ஊதா கலரு, எனக்கு பிடிச்ச கலர் ஊதா கலரு. ஆனா வாழ்க்கையிலே வெறுக்க வச்சுட்டு அந்த கலர் என்னைய. அதனால அதுக்கு மாற்றமா இருக்கணும், நல்லாவும் இருக்கணும்னு சொல்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ரெடி பண்ணோம். சரி, கொஞ்சம் யூனிக்கா தெரியுமா, வித்தியாசமா.
உங்களை இந்த நிலைமைக்கு தள்ளினது யாரு யாரு யாரு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கடவுளெல்லாம் தள்ள மாட்டார், நீங்க தான் எங்கேயாவது போய் விழுந்துருப்பீங்க. அது யாருன்னு சொல்லுங்க.
இல்ல, நம்ம செய்யற தப்பையெல்லாம் மொத்தமா கடல் மேல பழிய போட்டுருவோம்ல.
அதாவது எல்லாம் நன்மைக்கு.
அவ்வளவுதான்.
ஏன்னா அவ்வளோதானே.
ஏன்னா இப்போ ஒரு குழந்தை நடக்கணும்னா என்ன பண்ணும்? விழு, அது போக்குல விட விட்டுருவாங்க. அது எந்திரிச்சு நடக்கும்போது யாராவது பிடிக்க போவாங்க, பிடிக்காதீங்க பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
விழுந்து எந்திக்கட்டும், அப்பதான் அது நல்லா நடக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி தம்பி விழுந்துட்டு எந்திரிச்சிட்டேன், இன்னுமே சூப்பரா நடப்பேன், ஓடுவேன்.
ஓகே, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
கடையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி எல்லாருமே அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இல்லை நடுவில் நீயா நானாலாம் போன மாதிரி தெரிஞ்சுது.
ஆமாண்ணே,
ஆமாம், மீன் குழம்பு எது நல்லா இருக்குன்னு கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க? சரி, கருவாட்டு குழம்புலாம் உங்ககிட்ட கேட்கணும், மீன் எதை கேட்டாங்க?
அதை அவங்க மீனை கேட்டாங்க, மீனை கேட்டாங்க, நான் கருவாடு தான் நான் சொன்னேன்.
மீனை இவர்கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேனே. அப்படியா? எவ்வளோ பெரிய மீன் எடுத்து போனீங்க?
பெரிய பட்டு ஒரு பன்னெண்டு கிலோ இருக்கும் பெரிய மீன், கருவாடு, பட்டை கருவாடு.
அருமை. என்னன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோலாம் பண்ணியிருப்போம், பெரிய பெரிய கருவாடு வச்சு பட்டறை கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ராமேஸ்வரத்துல வந்து அண்ணன் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு முறை அந்த கருவாடு. நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம்னா, மீன்ல உப்பை தடவி வெயில்ல காய வச்சா கருவாடு அப்படின்னு தான் நினைப்போம். நம்மளால குழிக்குள்ள பிதைச்சி ஒரு கருவாடு தயார் பண்ணுவாரு. அதுதான் வந்து பட்டறை கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அப்புறம் உங்கள் மீனவன் புதுசாக கிளை ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாண்ணே.
முன்னாடி வந்து உங்கள் மீனவன் கடையும் வச்சிருந்தாரு. நடுவில் பல தடங்கல்கள் இருந்துச்சு, நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. வீடியோ எல்லாம் போட்டிருப்போம், மக்கள் பார்த்துருப்பாங்க. நீங்க ஒரு நண்பரா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நண்பனா நான் அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாமே அவர் முடிவெடுக்கணும்.
சரி,
அது நல்லதோ கெட்டதோ அது வந்து அவர் முடிவெடுத்தாருன்னா அது நல்லா சிறப்பாக இன்னமும் இந்த உங்கள் மீனவன் கம்பெனி பெரிய அளவில் போகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு.
ஆ ஓகே. அதாவது நேற்று நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். போஸ்ட் போடும்போது இந்த மாதிரி உங்கள் மீனவன் ஈரோட்டில் கடை ஓப்பன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஜில் போடும்போது கீழே ஒரு கமெண்ட் வந்துச்சு, எங்கே தொலைச்சாரோ அந்த இடத்துல தேடினா தான் கிடைக்கும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு தொலைச்ச இடத்துலயே மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் வந்து உங்கள் மீனவன். ஆ OG உங்கள் மீனவன், ஒரிஜினல் உங்கள் மீனவன்.
ஓச்சி உங்கள் மீனவன்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாரையும் கண்மூடித்தனமா நம்ப கூடாது, அவ்வளவுதான். நம்ம தூங்கும் போது கூட நம்ம உயிரோட இருக்கமான்னு முழிச்சு பாத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கிள்ளி பாத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தூங்கும் போது கூட உஷாரா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த உலகம் அது மட்டும் கத்துக்கிட்ட ஒரு பாடம். ம் இன்னைக்கு வந்துக்கிட்டு முந்நூத்தி ஐம்பது கிலோ எடுத்துட்டு வந்தோம்.
இன்னைக்கு எவ்வளோ மீன் எடுத்து வந்தீங்க? முந்நூற்றம்பது கிலோ. சூப்பர். எல்லாமே வித்துருச்சா?
ஆ இன்னும் ஒரு ஐம்பது கிலோ மட்டும் இருக்கும்.
அருமை. நீங்கள் இதை எதிர்பார்த்தீங்களா ஈரோடு மக்கள் இந்த சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு?
நான் முதல்ல அங்கேருந்து பண்ணும்போது எதிர்பார்த்தேன்.
ஆ
இங்கே வந்ததுக்கப்புறம் லோக்கல் ப்ரொமோஷனே பண்ணல, பயந்துட்டேன்.
ஆ
ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப தைரியம் ஆயிட்டேன்.
கண்டிப்பாக. மக்கள் நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டாங்கண்ணே. சுத்தமான பொருள் கொடுக்குறீங்க, கலப்படம் இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா கடல் உணவு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
நிறைய கலப்படம் வந்துருச்சு, கலப்படம் இல்லாதது அந்த கடல் மீனை தான் சொல்லுவாங்க.
கலப்பட கடல் மீன் அதனால முடிஞ்ச வரை நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சா இப்போ மெடிக்கல்ல எல்லாம் அது விற்கிது, அந்த பார்மல் கிட்டு. போனா மீன் வாங்கி நீங்க மீன்ல தடவி நீங்களே செக் பண்ணி கூட வாங்கிருக்கு.
அப்படி இருக்கா என்ன?
ஆமா இருக்கு.
அப்படியா? ஆ ஓ,
ஆமா கண்டிப்பா. ஆமா வந்துருச்சு. பார்மலின் அந்த அதை செக் பண்ற கிட்டோட இருக்கு, அது வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா உங்களுக்கு தரமா கொண்டு வர்றவங்கள்ட்ட நம்பி போய் வாங்குங்க.
மீனில் ஈ முக்கியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதோ கெமிக்கல் தடவி இருக்காங்களாமா, அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்கள் மீனவன்றது அவர் ஸ்டாலில் வச்சிருப்பாரு, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
கிளாஸுக்குள்ள போடு, கிளாஸ் கிளாஸுக்குள்ள போட்டுருவாங்க.
நார்மலாகவே அது ஈ முக்கியாது. நம்ம ரோட் சைடு, ஏன்னா மீன் அப்படின்றது அப்படி தானே இருக்கும். ரோட் சைடு மார்க்கெட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கும்போது அதை கொஞ்சம் கவனமாக பாருங்க.
கிருமி அது எப்படின்னா பார்மல்னு சொல்றது அதுல வந்து கிருமி அட்டாக் ஆகாம இருக்கிறனால தான் கெட்டு போகாது.
ஓ ஓ ஓ
கெட்ட பாக்டீரியா அதுல போகாதனால கெட்டு போகாது. அப்படி அது ஸ்லோவா தான் கேள்வி.
ஏன்னா ஐஸ் போலனாலும் கிடையாதா?
எப்படின்னா கிளாஸுக்குள்ள வச்சிருக்காங்க, அதுக்குள்ள ஈ உட்காரலைன்னா கிளாஸ் ஈய உள்ள நுழைய விடாம தடுத்துருக்கும்.
ம்.
ஆனா ஓப்பனா இருக்கிற மேல ஈ உட்காரலைன்னா நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். அதனால முடிஞ்ச வரை நல்ல மீனா மக்களுக்கு கொடுங்க. நான் யாரையுமே இதுல குறை சொல்லலை, தப்பு பண்றவங்களும் நம்ம குறை சொல்றோம். நல்ல நம்மள மாதிரி நிறைய மீன் நிறைய கடைகள்ல நல்ல மீன் கொடுக்குறாங்க, நிறைய மக்கள் கொடுக்குறாங்க. நல்ல மீனை பார்த்து வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளவுதான் நம்ம கொடுக்குறது.
இன்று ஒரு தகவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம ஒன்று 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 பார்க்கும்போது ஒன்று ஒன்று புதுமையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்துக்கிட்டே இருக்குது.
நம்ம உணவு அப்படின்றது எடுக்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்றதுக்காக தான். நம்மளும் சரி, நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததியிலும் சரி, உணவை நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு ஊட்டுறோம் அப்படின்ற போது நம்மளுக்கு வந்து ஒரு தயக்கம் இல்லாமல் இருக்கணும். அது வந்து நம்ம வீட்டில் சமைச்சா அந்த தயக்கம் இல்லாமல் ஊட்டுவோம். வெளியில ஒரு பொருளை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது அந்த தயக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம நன்றி மசாலாலையும் சொல்லியிருப்போம், உணவே மருந்து அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு கலர் அப்படின்னா அது பின்னாடி எவ்வளோ பிரச்சனை பண்ணுது, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர் அப்படின்னா அது பின்னாடி எவ்வளோ பிரச்சனை பண்ணுது, ப்ரெசர்வேட்டிவ் அப்படின்னா பின்னாடி எவ்வளோ பிரச்சனை பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுதான் எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவ் கலரும் இல்லாம நம்மளோட நன்றி மசாலா நம்ம பண்றோம். அதே மாதிரி தான் இவரும் சொல்றாரு, அது ஒரு தொழில் தர்மம். அது நம்ம பண்ற தொழில் நம்ம நேசிச்சு பண்ணணும். அதனால மத்தவங்களுக்கு நல்லதுதான் நடக்கணுமே ஒழிய தீங்கள் இருக்கக்கூடாது. அதுதான் அந்த இவரும் சொல்றது. அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க மீன் வாங்கும்போது கவனமா வாங்குங்க. உங்கள் மீனவன் ஈரோடு கடை எந்த இடத்துல இருக்கு அப்படின்ட்டு கரெக்டா உங்களுக்கு அட்ரஸ் வேணும் அப்படின்னா
நம்ம ஈரோட்டில் வீரப்பன் பாளையத்தில் யூனியன் பேங்க் பேக் சைடில் இருக்குது. ஸ்ரீ கண்ணன் மாட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. ஸோ இந்த கடைக்கு வாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல கடல் மீன் வாங்கி சாப்பிடலாம்.
கண்டிப்பா முதல்ல உள்ள உங்கள் மீனவனுக்கு எல்லாரும் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, நண்பராகிய நாங்கள் எப்பவுமே நாங்கள் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நீங்களும் அதே சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுருவேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.